லைவ்ல லைவ் வந்திருக்கு. வணக்கம், இரவு வணக்கம். யார் யார் இருக்கிறீங்க? வாங்க பார்ப்போம். வணக்கம். லைவ்ல இருந்தீங்கன்னா வாங்க. வணக்கம். ஓகே, ஒருத்தர் வந்திருக்கீங்க லைவ்ல. வாங்க வாங்க, அப்படியே வாங்க. லைவ்ல வந்தீங்கன்னா வாங்க. ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அப்படியே ரெண்டு பேருமே லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிட்டு வாங்க. மெசேஜ் பண்ணுங்களேன். மெசேஜ் வரல, மெசேஜ் வரல. ஆனால் லைக் ஒருத்தர் பண்ணிருக்கீங்க, thank you. ஒரு லைக் வந்திருக்கு. ரெண்டு பேர் போயிட்டு ஒருத்தர் தான் இருக்காங்க இப்போ. ஓகே, ஹாய் கார்த்திக், வாங்க. நல்லா இருக்கீங்களா? ஓகே, அப்படியே வந்துட்டுருங்க லைவ்ல. ஒருத்தர் தான் இருக்கிறீங்க. வாங்க வாங்க, அப்படியே லைவ்ல வந்துட்டுருங்க. மணிகண்டன் வணக்கம். வாங்க தலை வாங்க. அதான் வந்துட்டுருக்கு. ம்.